வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம அன்னாசி பழத்தினுடைய சத்துக்கள் மற்றும் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு 100 கிராம் அன்னாசி பழத்தில் பார்த்தீங்கன்னா கலோரி 50 கிராம் இருக்குது, கார்போஹைட்ரேட் 13.1 கிராம் இருக்குது, நார் சத்து 1.4 கிராம் இருக்குது, சர்க்கரை சத்து 9.9 கிராம் இருக்குது, புரத சத்து 0.5 கிராம் இருக்குது, கொழுப்பு சத்து மிக குறைவாக 0.1 கிராம் இருக்குது. மேலும் அன்னாசி பழத்தில் உள்ள வைட்டமின்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா அன்னாசி பழத்தில் வைட்டமின் சி 79 மில்லிகிராம் இருக்குது. இந்த வைட்டமின் சத்து நமது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. மேலும் இந்த வைட்டமின் சி சத்தானது நமது சரும ஆரோக்கியம் மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னாசி பழத்தில் சிறிதளவு வைட்டமின் ஏ சத்தும் இருக்குது. இந்த வைட்டமின் ஏ சத்து என்ன பண்ணுதுன்னா நம்முடைய கண்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அது மட்டுமல்ல, அன்னாசி பழத்தில் தயமின் என்று சொல்லக்கூடிய வைட்டமின் B1 மற்றும் வைட்டமின் B6 சத்தும் அடங்கியிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய தாதுக்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அன்னாசி பழத்தில் மாங்கனீஸ் என்ற தாது சத்து இருக்குது. இந்த சத்து என்ன பண்ணுதுன்னா நம்முடைய எலும்பு ஆரோக்கியத்திற்கு உதவுது. அது மட்டுமல்ல, நமது பற்களின் உறுதிக்கும் உதவி செய்யுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னாசி பழத்தில் காப்பர் சத்து அடங்கி இருக்குது. இந்த காப்பர் சத்து நமக்கு எப்படி பயன்படுதுன்னா நமது உடம்புல இரத்த உற்பத்திக்கு உதவி பண்ணுது, நமது எலும்புக்கு உறுதியை கொடுக்குது, மேலும் நமது உடல் தோற்றத்தை இளமையாக இருக்க வைக்குது. மேலும் அன்னாசி பழத்தில் பொட்டாசியம் சத்தும் அடங்கி இருக்குது. இந்த பொட்டாசியம் சத்து நமக்கு எப்படி உதவுதுன்னா இதய ஆரோக்கியம் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவி பண்ணுது. மேலும் அன்னாசி பழத்தில் மக்னீசியம் என்ற தாது சத்தும் அடங்கியிருக்கு. இந்த மக்னீசியம் சத்து நமக்கு எப்படி பயன்படுதுன்னா நம்முடைய இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுது. அதே போல் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுது. நம்முடைய நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க உதவுது. நம்முடைய தசையை வலிமை பெற செய்து இதய பலவீனத்தை போக்குது. மேலும் இந்த மக்னீசியம் சத்தானது நமக்கு நல்ல தூக்கம் வர உதவி செய்யுது. மேலும் இந்த அன்னாசி பழத்தில் ஒரு சிறப்பு சத்து இருக்குது. அது என்னன்னா புரோமெலைன் என்ற சிறப்பு சத்து தான் அந்த சத்து. இந்த சத்து என்ன பண்ணுதுன்னா நம்முடைய உடலின் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. இவ்வளவு சத்துக்கள் இந்த அன்னாசி பழத்தில் இருந்தாலும் இது அளவோட தான் சாப்பிடணும். இல்லைன்னா அது நம்முடைய வாய், நாக்கு, வயிறு போன்ற பகுதிகளில் எரிச்சலை உண்டாக்கிறோம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நாம் அன்னாசி பழத்தினுடைய சத்துக்கள் மற்றும் நன்மைகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.